வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வர சொல்லி கொடுத்தோம்னா என்ன சவுண்டாக கத்துது தெரியுமா? அப்படியே அடிக்கிற மாதிரி. ஆமாம், என்ன சவுண்டு? வந்து குடிங்க பால். வா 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 மயில வா. பிஸ்கெட்டை ஊற போட்டு இந்த பாலில் குடிங்க. வா. இந்த முறைப்பு முறைக்குது. இந்தா சாமியா, இந்தா இந்தா பால் ஊற்றிட்டு வா. இந்த பிள்ளைகளுக்கு பிஸ்கெட்டு பால் வச்சுருக்கேன். அது என்னை பார்த்துட்டு ரொம்ப குறைக்குது ஆக்ரோஷமாக. ஓ, நீ என்னை தூக்கிட்டு போக வந்துட்டு எங்கள் அம்மா விட்டுட்டுன்னு. பாலெல்லாம் கொஞ்சம் பேக்கெட்டோட கொடுப்பது அப்படியே கொஞ்சம் சப்பி பார்த்து நம்ம ஆள் போனால் வந்து குடிக்கும் பொழுது தாய் எப்படியும் அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கா. கண்டிப்பாக பார்த்துக்கோ, ஆனால் பாதுகாப்பான இடத்துல இருக்குதுங்க. அந்த நம்பிக்கையில் அந்த சந்தோஷத்தில் நான் கடந்து போகிறேன். என் சிஸ்டர்டையும் சொல்லிவிட்டேன், இனிமேல் அவ தொடர்ந்து பார்த்துக்கிறேன்ட்டா, உணவு போடுறது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கா. அதனால் மனமகிழ்ச்சியோட இந்த குழந்தைகள் ரொம்ப பாதுகாப்பான இடத்துல தான் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு நான் கடந்து போகிறேன். Thank you. நாய் வருதுங்க, தேடுது நின்று பார்த்து. தாய்க்குட்டி தேடுது பாருங்க. தாய்க்குட்டியை பார்த்துட்டேன். ஓடி யாரும் பார்க்காத இடத்துல போயிட்டு, ஓ குட்டிக்கு பால் குடிக்குதுங்க. Super super. பாருங்கள், தாய் நாய் வருது. யாரா வந்து போயிருக்கிறா, வந்த தடயம் இருக்கேன்னு எட்டி பார்க்குது. குட்டிக்கு பாருங்கள், பால் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சொன்னல, நான் இருக்கும்போது என்கிட்ட வவுள் வள் வள்ளுன்னு ஆளுக. இப்போ அவங்க அம்மா வருது, நல்லா வெளியே வராளுக. நான் தாண்டி பட்டு வச்சேன் தங்கப்பிள்ளை, நான் தாண்டி சாப்பாடு வச்சேன் அழகி, நான் தாண்டி குழந்தைக்கு வச்சேன், நீ சாப்பிடு, பால் குடி, பால் குடி சாமி. இப்படி நம்பி கொடுக்குற இடத்துல தாங்க விஷம் வச்சிட்றாளுக. நம்பி குடிக்குதுங்களா குழந்தைங்க, அதில் தாங்க விஷம் வச்சிட்றாங்க. அதான் கஷ்டம். நான் எப்படி தாயை குடிக்கிறதையாவது பார்த்துட்டு போகணும்னு நினச்சேன். இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு பேக்கெட் உடச்சி ஊற்றி பிஸ்கெட் போட்டிருந்தாங்க. அப்படியே குடிச்சிட்டு அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்கலையே, அம்மா மாதிரியே இருக்குது பாருங்க அந்த குழந்தை. எனக்கு உண்மையிலுமே சந்தோஷமாக இருக்குது. அது பாருங்கள், இப்போது இது மாதிரி வந்து தேடும்போது அதில் அதை கொல்றதுக்காக விஷம் வைக்கும்போது அதை நம்பி தானே குடிக்குது மனிதர்கள் நம்பி. அதுதான் புரியுதுங்களா? அதுதான் எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருந்தது. பரவாயில்ல, மக்களை வந்து சாப்பாட்டில் கூ சாப்பாட்டில் கூட தயவுசெய்து விஷம் வைக்காதீங்க. தயவு செய்து அந்த காரியத்தை எப்பயுமே செஞ்சிடாதீங்க. பாருங்கள், அது பசியோடு வந்து ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடி வருது இல்லையா? தேடி வரும்போது அதுக்கு நம்ம கொடுக்குறோம். ஆனால் அதில் விஷம் வைக்கும்போது எவ்வளோ பெரிய தவறாகிடுது பாருங்கள். அதுக்கு ஏதோ என்னால் இன்றைக்கி கொடுக்க முடிஞ்சுது. திருப்பூர்லேருந்து வந்து தாராபுரத்தில் இந்த குழந்தைகளுக்கு என் கையால் ஒரு வேளை பாலை வாங்கி ஊற்றணுன்றது இருக்குது. அதான் பாருங்கள், எனக்கு அது ஒரு மகிழ்ச்சி தான். இந்த ஒரு வேளை சொல்லிட்டேன் அக்கா பையன்கிட்ட தெளிவாக பேசிட்டு, அவன் இங்கே இருக்கிற நாய்களுக்கெல்லாம் நான் இங்கே எப்பயுமே சாப்பாடு வைக்க மாட்டேன். ஏன்னா இவங்க பைரவர்களை கும்பிட்றவங்க. அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. இந்த குழந்தைங்க இங்கே ரொம்ப சேஃபாக இருக்கும். சரிடா குட்டிமா, பாய். இடையில வருவேன் உன்னை பார்க்கறக்கு, சரியா? கண்டிப்பாக வருவேன். சந்தோஷமாக இருக்கும்.